சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, புதுச்சேரியில் புதிய அமைச்சராக திருமுருகன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். காரைக்கால் வடக்கு தொகுதி எம்எல்ஏ திருமுருகனை அமைச்சராக நியமனம் செய்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இதற்கான ஒப்புதலை வழங்கியிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராஜகுமார் புதுச்சேரியிலிருந்து இணைகிறார். ராஜகுமார், புதுச்சேரியில் புதிய அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ள திருமுருகன் குறித்தும் எதற்காக இந்த நியமனம் செய்யப்பட்டது, தற்பொழுது எத்தனை பேர் அமைச்சர்களாக அமைச்சரவையில் இருக்கிறார்கள், எதனால் இந்த மாற்றம் அமைச்சரவையில் நிகழ்ந்திருக்கின்றது என்பது குறித்து சொல்லுங்க.
புதுச்சேரியில் புதிய அமைச்சராக காரைக்கால் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகன் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் என்ஆர் காங்கிரஸ் அமைச்சராக இருந்த சந்திர பிரியங்கா கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டார். அவர் தனது துறை சார்ந்த பணிகளை முறையாக செய்யவில்லை என முதலமைச்சருக்கு வந்த குற்றச்சாட்டை அடுத்து அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார். தொடர்ந்து சந்திர பிரியங்கா வகித்து வந்த அந்த அமைச்சர் பதவி புதுச்சேரியில் காலியாகவே இருந்து வந்தது. தற்போது புதிய அமைச்சராக திருமுருகனை நியமனம் செய்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அதாவது காரைக்கால் வடக்கு தொகுதியினுடைய என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகன் தற்போது அமைச்சராக நியமிப்பதற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார். திருமுருகன் காரைக்கால் வடக்கு தொகுதியில் தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட அவர் தற்போது முதல் முறையாக அமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். அவர் வருகின்ற ஏழாம் தேதி பதவியேற்கலாம் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இருப்பினும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தற்போது வரை வரவில்லை. இன்று அல்லது நாளை இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பிறகு திருமுருகன் வருகின்ற ஏழாம் தேதி பதவியேற்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சந்திரபிரியங்கா பதவி நீக்கம் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக புதுச்சேரியில் இருந்த அமைச்சர் பதவி காலியாக இருந்த நிலையில் தற்போது காரைக்காலை வடக்கு தொகுதியைச் சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் திருமுருகன் புதுச்சேரியினுடைய புதிய அமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். அவருக்கு பதவியேற்க பிறகு அவருக்கு எந்தெந்த இலாக்குகள் ஒதுக்கப்படும் என்ற அந்த விரிவான விவரங்கள் தெரிய வரும். மோகன்.
ராஜகுமார், புதிதாக அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள திருமுருகன் அவர்களின் பின்னணி என்ன? எந்த துறைக்கான அமைச்சராக நியமிக்கப்பட இருப்பதாக வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்கின்றது?
திருமுருகனை பொறுத்தவரை காரைக்கால் தொகுதியில் மூன்று முறை ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது மூன்றாவது முறையாக அந்த தொகுதியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். அவரை பொறுத்தவரை தற்போது முதல் முறையாக அமைச்சராக இருந்து வருகிறார். சந்திர பிரியங்கா ராஜினாமா செய்த பிறகு அவர் காரைக்கால் நெடுங்காடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். காரைக்கால் நெடுங்காடு என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அவர் காரைக்காலை சேர்ந்த ஒரு அமைச்சருக்கு ஒரு நபருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தற்போது காரைக்கால் தொகுதியில் இருக்கக்கூடிய திருமுருகனுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. காரைக்காலை சேர்ந்த
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.